சர்வதேச சதுரங்க கூட்டமைப்பு சார்பில் உலக கேடட் சாம்பியன்ஷிப் தொடரில் வெற்றி பெற்று தங்க பதக்கத்துடன் நாடு திரும்பிய sharvaanica சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
வேர்ல்டு கேடட் கஜகிஸ்தானில் விளையாடிட்டு வந்தேன். அதில் வந்து நான் 9 வின்ஸ் இன் ரோ பண்ணி அதில் நான் சாம்பியன் ஆகிட்டு வந்திருக்கேன் கடைசியாக. அதில் இது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு வந்து எனக்கு வந்து எஸ்டிஏடிலையும் அதே மாதிரி எனக்கு வந்து வேலம்மாள் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் சார் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. First தோத்தப்போ கொஞ்சம் இதாக தான் இருந்தது. அப்புறம் ஒரே ஒரு நம்பிக்கை இருந்தது, நம்மளால் கம்பேக் கொடுக்க முடியும், 10 வின்ஸ் இன் ரோ இல்லை 9 வின்ஸ் இன் ரோ அந்த மாதிரி பண்ண முடியும் நம்பிக்கை இருந்தது. அதனால் பண்ணனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த மேட்ச் இன்னும் பிளான் பண்ணல. நான் அடுத்து இன்னும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் கேண்டிடேட்ஸ் இன்னும் நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டோர்னமெண்ட்ஸ்.
உங்க கூட எவ்வளோ கண்ட்ரிஸ்லாம்
88 கண்ட்ரிஸ்.
தங்க பதக்கம் வென்றது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று sharvaanica கூறியதை பார்த்தோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். முத்துக்குமார், தற்போது sharvaanica வெற்றி பெற்று தற்போது சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் சந்தித்ததை பார்த்தோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழ்நாட்டில் நிறைய chess வீரர் வீராங்கனைகள் பல சாதனைகளை பதிவு பண்ணக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது மேலும் ஒரு இளம் வீராங்கனை தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிறார் என்றுதான் நாம் சொல்லலாம். sharvaanica அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தற்பொழுது இந்த chess championship போட்டியில வெற்றி பெற்று தாயகம் திரும்பியிருக்கிறார். தாயகம் திரும்பிய அவருக்கு உற்சாக வரவேற்பு என்பது விமான நிலையத்தில் அளிக்கப்பட்டு வருகிறது. கஜகஸ்தான் நாட்டில் உள்ள அல்மாபட்டியில் சர்வதேச chess கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற வளர்ந்து வரும், அதாவது 10 வயதிற்கு உட்பட்டிருக்கிற அந்த நட்சத்திரங்களுக்கான உலக கேண்டிடேட் சாம்பியன் தொடரின் 10 பெண்கள் பிரிவில் தமிழகத்தின் அரியலூரை சேர்ந்த sharvaanica என்ற சிறுமி சாம்பியன் பட்டத்தை வென்றிருந்தார். அதாவது சர்வதேச chess கூட்டமைப்பு சார்பில் வளர்ந்து வரும் நட்சத்திரங்களுக்கான உலக கேண்டிடேட் சாம்பியன்ஷிப் தொடர் கஜகஸ்தானில் உள்ள அல்மாபட்டியில் நடைபெற்றது. அதில் ஓபன் பெண்கள் 12 வயதுக்கு 10 வயதுக்கு உட்பட்டோருக்கு என 6 பிரிவுகளில் போட்டிகள் என்பது நடைபெற்றது. இதுல 88 நாடுகளில் இருந்து 842 பேர் பங்கேற்றனர். இதில் 10 வயதுக்கு உட்பட்டோருக்கான பெண்கள் பிரிவில் இந்தியாவின் sharvaanica, அதே போல கியானா திவி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இது தமிழகத்தைச் சேர்ந்த அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த sharvaanica முதல் போட்டியில கஜகஸ்தானின் அட்லானிடம் தோல்வி அடைந்தார். பின் சுதாரித்துக் கொண்ட sharvaanica தொடர்ந்து 9 போட்டியில் வெற்றி பெற்றார். கடைசி போட்டியில தோற்ற போதும் 9 புள்ளி பெற்றார். மங்கோலியாவின் சிர்ஜெரிக், அதே போல சக வீராங்கனை, அது மற்ற நாடுகளை வீராங்கனையான சீனாவின் ஜிஜின் தலா 9 புள்ளிகளை பெற்றன. இருப்பினும் டைபிரேக்கர் புள்ளியில் முந்தைய sharvaanica முதலிடத்தை உறுதி செய்து சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். குறிப்பாக சர்வானிகாவை பொறுத்தவரைக்கும் தொடர்ந்து வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை இந்த சாம்பியன் பட்டத்தை பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதே போல சர்வானிகாவை பொறுத்த வரைக்குமே தமிழ்நாட்டில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் வீராங்கனையாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே செஸ்ல பல பதக்கங்களை வென்று முத்திரை பதித்து வரக்கூடிய சூழ்நிலையில sharvaanica தற்பொழுது இந்த சாதனையை படைத்திருக்கிறார். இவர் ஏற்கனவே கடந்த 2024 அல்பேனியாவில் நடந்த உலக கேடிடட் தொடரில் ரேபிட் பிரிவில் தங்கப்பதக்கமும் அதே போல பிரிட்ஜ் பிரிவில் வெள்ளிப்பதக்கமும் வென்றிருந்தார். இந்த நிலையில தற்பொழுது மீண்டும் இந்த உலக சாம்பியன்ஷிப் தொடரில் தங்கப் பதக்கத்தை வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார். தமிழகத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிற அந்த sharvaanica அரியலூரை சேர்ந்தவர். தற்பொழுது சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். சென்னை விமான நிலையம் வந்தடைந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் அவர் பேட்டி அளிக்கும் போது கூட இந்த போட்டி என்பது வெற்றி பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் இன்னும் பல சாதனைகளை பெறுவேன். அதே போல எதிர்த்து விளையாடிய வீராங்கனைகளும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலும் என்னுடைய போராட்டத்தால் இந்த வெற்றி பெற்றிருக்கேன் என்று அவர் மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் என்னுடைய வெற்றிக்கு அக்கா உறுதுணையாக இருந்ததாகவும் பெருமை சேர்த்திருக்கிறார் என்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு தகவலை பதிவு செய்திருக்கிறார்.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி முத்துக்குமார்.